யாரு? ஆ, பாட்டிமா, நான் சேல்ஸ்மேனு. வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் விற்றுக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான பொருளுங்கிற நீயே வச்சுக்க வேண்டியதானே, ஏன்டா விற்கிற? அப்படி இல்லை பாட்டிமா, எப்படி சொல்கிறது, இந்த டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்ப்பீங்களா? அதெல்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா. எப்பயாச்சும் டிவியில் விளம்பரம் போட்டால் பார்த்துட்டு இருப்பேன். கிழட்டு சிறுக்கி. ஆ, வேற என்னலாம் பார்ப்பீங்க? அப்புறம் நைட்டு பதினொரு மணிக்கு டாக்டர் ஒருத்தர் பேசுவார்ல. ஏ பாட்டியே. ஆ, இல்லைப்பா, அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பழைய பாட்டெலாம் போடுவோம், அதை கேட்டிருப்பேன். மோசமான கிழவியா இருப்பா போல இருக்கு. ஆ? ஆ, பாட்டிமா, உன் நம்பிக்கை இல்லைன்னா இங்கே கேட்டலாக் வேணா பாரு. எது கேட்டை லாக் பண்ணிட்டு ஒன்றை பார்க்கணுமா? ஏன்டா ஒரு வயசுக்கு வந்தால் பாட்டி வீட்டில் இருக்கக்கூடாது, உடனே வந்துடுவீங்களே. எது? ஆ, இல்லைப்பா, வயசான பாட்டின்னு சொல்ல வந்தேன். ம். உன்கிட்ட பேசினதுக்கு அடுத்த வீட்டில் பேசியிருந்தா நாலு பொருளாச்சும் வித்துருப்பேன். ஹம். தம்பி, பக்கத்து வீட்டுக்கு போறீங்களா? ஏன் கேட்குற? அட சொல்லுப்பா. ஆமாம், அப்படியே இந்த கிண்ணத்தில் பாட்டி கொஞ்சம் குழம்பு வாங்கி கொடுத்துருப்பாப்பா.